வாலாஜாபாத் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு அசைவ விருந்து வழங்கும் விழா நடைபெற்றது.
தமிழகம் முழுவதும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழா நலத்திட்டம் வழங்கும் விழாவாகவும் ஏழை எளியோருக்கு அசைவ விருந்து வழங்கும் விழாவாகவும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் ஆயிரம் ஏழை எளிய மக்களுக்கு அசைவ விருந்து வழங்கும் நிகழ்வு திம்மராஜம்பேட்டை தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திமுக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் தலைமையில் காஞ்சிபுரம் எம்பி செல்வம், ஒன்றிய சேர்மன் தேவேந்திரன், ஒன்றிய செயலாளர் சேகர், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சஞ்சய் காந்தி ஆகியோர் பங்கேற்று அறுசுவை உணவுகளை வழங்கினர். இந்நிகழ்வில் ஒன்றிய அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி, தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் குமரன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் தியாகராஜன், சத்யா, கார்த்தி, குமார், ரமேஷ்ராஜ், பிரகாஷ் மற்றும் ரவிக்குமார், ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் பவித்ரா உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்றனர்.
கருங்குழி பேரூராட்சி மற்றும் மதுராந்தகம் நகராட்சி ஆகிய பகுதிகளில் மாற்றுத்திறனாளிகள் மன்ற நியமன உறுப்பினர்களாக பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சி பத்தொன்பதாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி தமிழரசன், கருங்குழி பேரூராட்சி நான்காவது வார்டு பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி சீனிவாசன் ஆகியோர் நியமன உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து வைக்கும் நிகழ்ச்சி மதுராந்தகம் நகராட்சி மற்றும் கருங்குழி பேரூராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. பேரூராட்சி செயல் அலுவலர் அருள்குமார், நகராட்சி ஆணையர் அபர்ணா ஆகியோர் நியமன உறுப்பினருக்கான ஆணையை வழங்கினார்கள். நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினரை நகரமன்ற தலைவர் மலர்விழி, பேரூராட்சி தலைவர் தசரதன், நகர செயலாளர் குமார், போரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட மன்ற உறுப்பினர்கள் புதிய நியமன உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஏற்கனவே காலிக்கிற மோட்ரு இல்லைடா, அஞ்சு ஹெச்பி மோட்ரு ஒன்று எடு.
ஓகேண்ணா.
ஆமாம், பண்ணிடுறேன் பண்ணிடுறேன். அஞ்சு ஹெச்பி அஞ்சு ஹெச்பி மோட்ரு தான்.
வாண்ணா. ஏய், வா, வா, எல்லாம் வா. ஏன்னா கண்ணா செஞ்சில வா, எடுக்கல.
ம், வாங்கிக்கோங்க ஐயா. வாங்கிட்டு. ம் ம் கவுன்சிலர் அம்மா. ஐயா இருங்க ஐயா. ஆ.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் தினம்தோறும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த வகையில் சிறுவாலூர் ஒன்றிய தலைவர் பன்னீர்செல்வம் திருமதி குமாரி அவர்களின் மகள் திருமண வரவேற்பை முன்னிட்டு இந்த தர்மசாலையில் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்திற்கு பன்னீர்செல்வம் குடும்பத்தினர் மற்றும் மாப்பிள்ளை வீட்டார் குடும்பத்தினர் புதுமண தம்பதிகளோடு கலந்து கொண்டு அன்னதானத்தை மிக சிறப்பாக வழங்கினார்கள்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமணி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
புவியில் வள்ளற்பெருமானின் அருட்பெருங்கருணையினால் மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று விண்ணப்பித்து இந்த அன்னதானத்தை நாம் துவக்கி வைப்போம். அருட்பெரும்.
குரோம்பேட்டையில் எழுநூறு கிலோ தடை செய்யப்பட்ட குட்கா பறிமுதல், இரண்டு பேர் கைது.
சென்னை குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் பெங்களூரில் இருந்து தடை செய்யப்பட்ட குட்கா வருவதாக குரோம்பேட்டை ஆய்வாளர் தயாள் அவர்களுக்கு ரகசிய தகவலின் அடிப்படையில் குரோம்பேட்டை திருமலை சாலையில் வாகன சோதனையில் ஈடுபடும் பொழுது இரண்டு கனரக வாகனத்தில் எழுநூறு கிலோ எடையுள்ள குட்கா பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதில் குரோம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த முருகன், மதுரையைச் சேர்ந்த ரமேஷ் ஆகிய இருவரை கைது செய்யப்பட்டு ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் உள்ள குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு சட்டவிரோதமாக குட்கா பொருட்களை சப்ளை செய்து வந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
அரியலூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரிடம் பாமகவினர் மனு அளித்தனர்.
அரியலூர் மாவட்டம் தத்தானூர் ஊராட்சியில் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தத்தானூர் ஊராட்சியில் அரசு மதுபான கடை அமைப்பதாக அரசு முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. அப்பகுதியில் கடை திறந்தால் மாணவர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் ஆகியோர் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். எனவே அப்பகுதியில் புதிய டாஸ்மாக் கடை அமைக்கக்கூடாது என மனு அளித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட இளம் பெண்கள் பாசறை செயலாளர் கங்கா, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மணிமொழி உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் கலந்து கொண்டு மனு அளித்தனர்.
அது அடுத்தது.
உத்திரமேரூரில் அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்பு தினத்தை முன்னிட்டு அம்பேத்கர் சிலைக்கு விசிகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி ஏற்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலை முன்பு காஞ்சி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் எழிலரசி தலைமையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் இந்திய நாடு ஏற்றுக்கொண்ட நாளை கொண்டாடும் வகையில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு வீரவணக்க கோஷங்களை எழுப்பினார்கள். ஆண்டுதோறும் இந்த தினத்தை நாடு முழுவதும் விசிகவினர் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதும் வழக்கம். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் செந்தமிழன், மாவட்ட பொறுப்பாளர் குட்டி என்கின்ற அறிவழகன், ஒன்றிய செயலாளர் வின்சென்ட் சேகர், போரூர் செயலாளர் முருகன், சாலவாக்கம் தினேஷ், மகளிர் அணி நிர்வாகிகள் ஸ்டெல்லா, சத்யா, அனிதா, ஸ்ரீலேகா மற்றும் சம்பத், தியாகராஜன், வழக்கறிஞர் ஞானசேகரன், ஆதிகேசவன், சுப்பிரமணி, ஸ்ரீதர், சூர்யா, இசைவளவன், வெங்கட், குமரேசன், ராஜீவ்காந்தி, ராஜா, மல்லி, ராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்றோம். சுதந்திரம் பெற்று ரெண்டு வருடம் பதினோரு நாட்களாக அல்லும் பகலும் அயராது உழைத்து.
வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிர் எழுவோம், திருப்பி அடிப்போம். போகாமல் பாதுகாத்திருவோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் பிறன் அடிப்படையிலான.
பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள் பயந்து கொண்டு உள்ளதாக பெரம்பலூரில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சி ஆலோசனை கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் பேட்டி.
பெரம்பலூரில் உள்ள தனியார் கூட்ட அரங்கில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் தொடர்பான ஆலோசனை கூட்டம் பாஜக மாவட்ட தலைவர் முத்தமிழ் செல்வன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது, செங்கோட்டையன் தவெக தலைவர் விஜய் சந்திப்பு குறித்த கேள்விக்கு, செங்கோட்டையன் விஜய் சந்திப்பு அவர்கள் என்ன பேசிக் கொண்டார்கள் என்பது அவர்கள் இருவருக்கு மட்டும்தான் தெரியும். அவருடைய செயல்பாடுகள் அவருடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைதா அல்லது புதிய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அவர் செயல்பட போகிறாரா, இதெல்லாம் நாம் உடனடியாக சொல்ல முடியாது. காரணம், கூட்டணிகள் முழுமை பெறவில்லை. திமுக தரப்பிலும் முழுமை பெறவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் அதிகமான கட்சிகள் வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் வெளியே வந்தது பின்னடைவா என்ற கேள்விக்கு, அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் வெளியேறியது குறித்து என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்துள்ளார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இது சம்பந்தமாக செங்கோட்டையன் தான் கவலைப்பட வேண்டும் என்றார். அதிமுக இது தொடர்பாக பல தலைவர்களிடம் பேசிக் கொண்டுள்ளார்கள். பிஜேபியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றும் இந்த ஒற்றை சிந்தனையில் யாரெல்லாம் உள்ளார்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர வேண்டும் என தெரிவித்தார்.
வாக்காளர் திருத்த சிறப்பு முகாமிற்கான ஆலோசனை கூட்டத்திற்கு நமக்கு வழிகாட்ட வந்திருக்கும் பெருமதிப்புக்குரிய
அவர் ரிப்போர்ட்டிங் அவங்க வந்து மொத்தம் எத்தனை பூத் இருக்கு பிஎல்ஏ ஒன்று எந்த சட்டமன்றம் பிஎல்ஏ ஒன்று பிஎல்ஏ அஞ்சு போட்டாச்சுன்னா செங்கோட்டையன் அவர்கள் என்ன பேசிக்கிட்டார் அப்படிங்கிறது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் அவருடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைதா அல்லது புதிய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அவர் செயல்பட போகிறாரா, இதெல்லாம் இப்போ நம்ம வந்து உடனடியாக சொல்ல முடியாது. காரணம், கூட்டணிகள் முழுமை பெற்றுவிடவில்லை எந்த தரப்புலையும். திமுக தரப்புலையும் முழுமை பெற முடியல. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் அதிகமான கட்சிகள் வரும்னு நாம் நம்புகிறோம். இப்போ வந்து நாம் வந்து ரெண்டு பேருடைய
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த எம் புதுப்பாக்கம் திமுக சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு அசைவ விருந்து வழங்கும் விழா நடைபெற்றது.
தமிழகம் முழுவதும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா நலத்திட்டம் வழங்கும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஏழை எளியவருக்கு அசைவ விருந்து வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு திமுகவினர் மற்றும் புதுப்பாக்கம் பகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு, நோட்டு, பேனா வழங்கப்பட்டது. மரக்காணம் ஒன்றிய சேர்மன் தயாளன், மாவட்ட மீனவ அமைப்பாளர் தங்கராசு, பிரதிநிதி தனசேகரன், ஒன்றிய கவுன்சிலர் விஜயபெருமாள், கந்தாடு சபரி, முனுசாமி, தேவி, ராஜதுரை, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கந்தாடு பாஸ்கரன், ஒன்றிய மாணவர் அமைப்பாளர் வினோத்குமார், மாவட்ட வழக்கறிஞர் துணை அமைப்பாளர் பாலசுந்தரம், ஒன்றிய துணை செயலாளர் வீரப்பன் மற்றும் கழக உடன்பிறப்புகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் ஆலத்தூர் கிராமம் வேட்டை வெங்கட்ராமன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் ஆலத்தூர் கிராமம் வேட்டை வெங்கட்ராமன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் திமுக கட்சியை சேர்ந்த ஒன்றிய சேர்மன் தயாளன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அதிமுக திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், சுற்று வட்டார கிராம மக்கள் என ஏராளமானோர் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் இந்திய அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
சென்னை அடுத்த தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில அமைப்பு செயலாளர் பழனி, ஃபாரூக் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் தொடக்கமாக இந்திய அரசு சட்ட அமைப்பு தினத்தை முன்னிட்டு அரசமைப்பு சட்டத்தின் மாண்புகளை பாதுகாக்க உறுதியெடுப்போம் என்ற உறுதிமொழியை மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் கருப்பு கொடி ஏந்தி போராடுவது, ஜனநாயக படுகொலைக்கு வழிவகுக்கும் அவசரமான சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீராய்வு பணியை கைவிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம், மாவட்ட துணை செயலாளர் அப்துல் காதர், சாகுல் ஹமீத், மன்சூர் அலிகான், ஜமால், தாம்பரம் கிழக்கு பகுதி தலைவர் முகமது இக்பால், மேற்கு பகுதி தலைவர் ரஃபிக் மற்றும் பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், மகளிர் பேரவை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு துறை இருக்கிறது. இந்த அறநிலைத்துறையும் அரசுதான் கண்காணிக்கிறது. இந்திய மக்களாகிய நாம் இந்தியா இந்தியாவை இறையாண்மையை வாய்த்து அதன் குடிமக்கள் அனைவருக்கும் உறுதிப்படுத்தவும் தனி தனி ஒருவனின் இருக்க வேண்டியதில்லை. இஸ்லாமிய நாடாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாத்திக நாடாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்று நாட்டுடைய விடுதலை தந்தை காந்தி அவர்கள் சொல்கின்றார். அவர்கள் தான் இருந்தார்கள். இறுதியாக
மாஜி அப்துல் ரசாக் நகர பொறுப்பாளர் சகோதரர் சீனி அவர்கள்.
மரக்காணம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மன்னார் சுவாமி கோவில் அருகே மரக்காணம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மரக்காணம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் மரக்காணம் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவருமான பழனி தலைமையில் திமுக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானத்தை வழங்கினார்கள். இதில் ஒன்றிய கவுன்சிலர்கள் வேலாயுதம், மகாலட்சுமி, காளிதாஸ், உமாபதி, மனோகரன், திமுக நிர்வாகிகள் திருமலை, குமார், ராமமூர்த்தி, சிவகுமார், மீனாகுமாரி, முருகன், ஆதிகேசவன், கன்னியப்பன், ஆறுமுகம், மாரி, ராஜா, பச்சையப்பன், வாசு, தேவன், கோகுல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தான் இப்போ இருக்கிற வாக்காளர்களை புதிதாக சேர்க்கின்ற பணியில் நம்ம கட்சிக்காரங்க எல்லா ஊர்லயும் நம்ம நிர்வாகிகள் மட்டும்தான் அதை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த உரிமையோடு அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த உரிமையோடு நாம் அவர்களை
வாலாஜாபாத் பேரூராட்சி திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது.
தமிழகம் முழுவதும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழாவை நலத்திட்டம் வழங்கும் விழாவாகவும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கும் விழாவாகவும் திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சி திமுக இளைஞரணி சார்பில் ஆயிரம் ஏழை எளிய மக்களுக்கு கேக் வெட்டி இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே நேற்று நடைபெற்றது. வாலாஜாபாத் திமுக பேரூராட்சி செயலாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் சேகர், வாலாஜாபாத் பேரூராட்சி மன்ற தலைவர் இல்லாமல்லி ஸ்ரீதர், அறங்காவலர் குழு தலைவர் தியாகராஜன், பேரூராட்சி துணைத் தலைவர் சுரேஷ், பேரூராட்சி கவுன்சிலர் வெங்கடேசன், கலைவாணி மற்றும் திமுக நிர்வாகிகள் ஆச்சி, பாபு, பழனி, மகளிர் அணி நிர்வாகிகள் எல்லம்மாள், பூங்கொடி, வாலாஜாபாத் பேரூர் இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சுகன், டாபி, அகிலன், நாகராஜ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
நல்ல புள்ள நல்ல புள்ள நம்ம வீட்டு போல பார்த்ததில்லை.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை கலந்து கொண்டு பொதுமக்கள் சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கழக இளைஞரணி செயலாளர் மாண்பு தமிழக துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலம் கொட்ட கடமை வீரஜாம் உதயநிதி திருப்புகழை வழி சொல்வானே, நீதி நெறியில் நின்றே அஞ்சாமை வெல்வானே.
எங்கள் வழியில் வந்து கருப்பு சிவப்பு படை.
உதயநிதி பிறந்தநாளை முன்னிட்டு அன்பு தொண்டு இல்லத்தில் மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் வி ஜே திருமலை அறுசுவை உணவு வழங்கினார்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளில் உங்களிடம் எதிர்பார்க்கும் பிறந்தநாள் பரிசு என்ற தலைப்பில் விடுத்த அறிக்கையில், தமிழ்நாடு முழுவதும் சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருக்கும் ஏழை எளியோர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் உள்ளிட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குமாறு திராவிட மாடல் அரசின் சாதனைகள் மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் எனவும் கழக தோழர்களுக்கு தனது அறிக்கையில் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் திருமலை தலைமையில் ஆலப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள பாரதபுரம் பகுதியில் அமைந்துள்ள முதியோர் அன்பு தொண்டு இல்லத்தில் முதியோர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். இதில் ஒன்றிய கவுன்சிலர் நிந்துமதி திருமலை மற்றும் பரிமளா ஜெய்சங்கர், ஆலப்பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் அனைவரும் உடனிருந்தனர்.
அதே அதே பஞ்சவாசனை எல்லோரும் இருக்கிறோம். கடவுள் குடும்பத்தார் அனைவருக்கும் நம் கழக தோழமை.
அவர்கள் அனைவருக்கும் எல்லா எல்லா நலமும் வளமும் பெற்று சீரோடும் நலமாக இருக்க வேண்டும் என்று எல்லா முதியோர்களும் எல்லோரையும் ஆசீர்வாதம் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.